அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான மாற்றம் வரும். யோகம் நிறைந்த நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதோடு மட்டுமல்லாது நன்கு நாடகமாடும் சொந்தங்களிடமிருந்து விலகி நிற்கும் கடகராசிக்கு மிக அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் தருணமாக இந்த வாரம் எப்படி அமைகிறது. கிரகநிலைகளின் அமைப்பு இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த வேளையில் கடகராசிக்காரர்கள் உறுதியாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது கடகராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு நன்கு நாடகமாடும் சொந்தங்களை கண்டறியக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களை கண்டால் ஒரு பேச்சு, காணவில்லை என்றால் இன்னொரு பேச்சு என்று இருக்கக்கூடிய சொந்தங்களின் உண்மையான சுயரூபத்தை அறிந்து கொள்வதால் மிக சிறப்பான முடிவெடுக்க முடியுங்க. அதோடு மட்டுமல்லாது உங்களது வளர்ச்சிக்கு உங்களது உறுதுணையாக செயல்படக்கூடிய உண்மையான சொந்தங்களை கண்டறிந்து அவர்களை அரவணைத்து கொள்ளக்கூடிய அற்புதமான வேலையாகவும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் மாற்றி கொடுக்கின்றன. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகவும் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் ராஜ யோகாதிபதியான குரு விரயத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மிக விரைவில் அவர் உச்சமும் பெறப்போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நன்மைகளை அள்ளி கொடுக்க போகிறார். ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சந்திரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் விரயத்தில் இருந்தாலும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையின்றி சிறப்பாக கைகூடும். பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக கடகராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எல்லா வகையிலும் நன்மை கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய தருணத்திற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் வருமானம் உயரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொழில் துவங்க முடியவில்லையே, தொழிலை விரிவுபடுத்த முடியவில்லையே, சிறப்பான திட்டம் இருந்தும் செயல்படுத்த முடியவில்லை என்று ஆதங்கப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம், மிக பெரிய அளவிலான மாற்றம் வரும் யோகம் நிறைந்த நேரமாக உறுதியாகவே இந்த வேலையை குரு பகவான் மாற்றிக் கொடுக்கிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்குவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாக நிச்சயம் இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்களில் பதிவதால் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்கள் முற்றிலும் கட்டுக்குள் வரும் சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. 9இல் சனி இருக்கிறார். அஷ்டம சனியின் பிடியில் சிக்கி தவித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு சனி 9இல் வக்ரம் பெற்றாலும் யோகம் நிறைந்த அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் கடகராசிக்காரர்களுக்கு சனியின் அமைப்பால் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். கல்யாண கனவு உள்ளிட்ட பல விஷயங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உடன்பிறப்புகள் உறுதியாக உங்களுக்கு பக்க உறுதுணையாக செயல்படுவார்கள். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் மிக சிறப்பான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் உடன்பிறப்புகளின் ஒத்துழைப்பு உண்மையான வகையில் உங்களை தேடி வருகிறது. நன்கு நாடகமாடும் சொந்தங்களை விட்டு விலகி உண்மையான உறவை கண்டுகொள்ளும் அற்புதமான வேலையாகவும் சனி மாற்றி கொடுக்கிறார். தொழில் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கணிசமாக லாபம் உயரும் தருணமாக இந்த வேலை பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கிறார் கிரகமான ராகு. ஆனால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி வக்ரகதியில் வலம் வந்து கொண்டிருப்பதால் இந்த வேளையில் அஷ்டமத்தில் ராகு இருந்தாலும் மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் எதுவும் இல்லை. மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை சந்திக்க வேண்டிய சூழலை ஏற்படுத்திவிட மாட்டாருங்க. இருந்தாலும் ராகு அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவது நல்லதாக அமையும். மோட்சக்காரகரான கேது மிக வலுவாக தனஸ்தானமாகிய 2இல் அமர்ந்திருக்கும் போது ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே கேது மற்றும் சுக்கிரனின் அமைப்பு என்பது மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த வேளையில் 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கேதுவுடன் தனஸ்தானத்தை வெளிப்படுத்துவதால் பொருளாதார ரீதியான வலிமை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். வீண் விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும்.
வெளிநாடு செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பும் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல பணிகளில் மிக பெரிய அளவிலான மாற்றம் வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த தருணத்தில் தொழில் போட்டி, உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல போட்டிகள் உள்ளிட்டவற்றை புதிய யுக்திகளை கையாளுவதால் மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதனும் சூரியனும் இணைந்து வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருகின்றன. புதன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் சூரியன் சகாயஸ்தானத்தில் பொதுவாக அவருடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைப்பதால் திட்டமிடுதலை காட்டிலும் பல பணிகளை செவ்வன செய்து முடிக்க வேண்டிய சந்தர்ப்பம் வலுவாக உறுதியாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் கை நழுவி சென்றுவிடும் என்று நினைத்த பல காரியங்களை சிறப்பாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேளையாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் இருக்கும்போது அவரின் மீது குருவின் பார்வை பதிவதால் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் பல்வேறு வகையான நல்ல பல சுப நிகழ்வுகள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக அமையும் அற்புதமான வேலையாக கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது. ராசியின் அதிபதியான சந்திரன் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றும் அதற்கு பிறகு 2, 3, 4 என பல இடங்களில் வலம் பெறப் போகிறார். ராசியின் நாதர் இந்த தருணத்தில் 21ஆம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். இந்த 21ஆம் தேதி மகாலய அமாவாசை வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரிய கிரகணமும் வருகிறது. சூரிய கிரகணத்தின் போது கடகராசிக்காரர்கள் அதிக கவனத்துடன் செயல்படுவது நல்லது. உறுதியாகவே சூரிய கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு குளித்துவிட்டு ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இல்லத்தையும் சுத்தம் செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் மிகவும் முக்கியமான அமாவாசையாக மகாலய அமாவாசை வருகிறது. எனவே அன்றைய தினத்தில் தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வாரத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கும். குலதெய்வ வழிபாட்டால் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். முன்னோர் வழிபாட்டால் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நீங்கி வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும் சந்தர்ப்பம் உருவாகும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தங்களால் இயன்றவரை மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் நன்கு நாடகமாடும் சொந்தங்களிடமிருந்து விலகி நிற்பதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி இந்த வேளையில் வலுவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.